ஆத்மா வணக்கம் சாமி எல்லாருக்கும்.
ஆத்மா
இன்னைக்கு கேள்வி ரொம்ப நிறையெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. கேள்வி கேட்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னாக்கா.
பண்ணுங்க.
இந்த கதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் என் பொண்ணுக்கு சொன்ன கதை. நான் ஒரு மீடியாவில் கேட்டது தான் இது. சுற்றி சுற்றி நம்ம இதுதான் பேச போகிறோம். ஏன்னா ஐயா நமக்கு இதுதான் நிறைய தடவை சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம கேட்டுட்டு பாடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ், ஐயா அவங்கள பற்றி தான் ரொம்ப டார்கெட் பண்ணுவார். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க, இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புதுசாக வர்றவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் அதை செலக்ட் பண்ணேன். இந்த கதை என்னென்னாக்கா, எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எனக்கு இதுக்கு விடுவு காலமே இல்லையே, நான் யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல, நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, மனசறிஞ்சு எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன் எனக்கு கூட வரும், எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இதை பற்றி என்னடா நான் என்ன ஜென்மண்டா எனக்கு அப்படின்னு நான் கூட நினச்சதுண்டு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ஒரு கதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவை வந்து திருதராஷ்டிர மகாராஜா கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு. அதாவது பாரத போர் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்ட அப்புறம் ஒரு தடவை கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, கிருஷ்ணா, விதுரன் மாதிரி நல்ல ஞானிகளாக இருக்கும் போது கூட எனக்கு வந்து நான் தவறு செஞ்சுட்டேனா, நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து மகாராஜா கேட்குறார். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறார், மன்னா நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், எனக்கு நீ அந்த தீர்ப்பு நீ சொல்லு. அவர் வந்து நீங்கள் எல்லாமே திருதராஷ்டிர மகாராஜா கண்ணுக்கு தான் தெரியாது, ஆனால் அவர் நல்ல இந்த தர்மமிக்க மகாராஜாவாக வாழ்ந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு கதை, ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சிருக்காரு, நியாயம் தர்மம் அப்படின்னு நல்ல வழியில் போகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு வறியவன், அதாவது சமையல்காரர் வந்து வேலைக்கு சேர்றார் ராஜா கிட்ட. ராஜாவுக்கு வந்து சரி சமைப்பான் அப்படின்றாங்க. அவர் வந்து அவருக்கு ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லவே அவருக்கு பரிசும் கொடுக்குறாரு. அவருக்கு அந்த சமையல்காரருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது, ராஜாவுக்கு பிடிச்சிருக்கு, பரிசும் கொடுத்துருக்காரு, நம்ம அடுத்த பரிசு ராஜா கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விதவிதமான பலகார டிஷ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. ராஜாவும் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, நல்லா இருக்கே நல்லா இருக்கே சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறாரு, கிஃப்ட் கொடுக்குறாரு, பரிசு கொடுக்குறாரு. அவரும் ஒரு ஒரு தடவையும் விதவிதமான பதார்த்தங்கள் செஞ்சு கொடுக்குறாரு.
அப்படி இருக்கும்போது ராஜா வந்து சீஃப் குக் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை தலைமை சமையல்காரராக நியமனம் பண்ணுறார். இன்னும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு ஆசை வந்துடுது, இன்னும் ராஜாவுக்கு விதவிதமாக வேற மாதிரிலாம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அந்த அரசாங்க நிலையில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் நிறைய அன்னம் இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அன்ன குஞ்சு எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறாரு ராஜாக்கு. ராஜாவும் இந்த மாதிரி நான் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை சொல்லிட்டு அவரும் வந்து அதை ரசிச்சு ருசிச்சு நல்லா சாப்பிட்டாரு. இன்னும் பாராட்டுறாரு, இன்னும் சிறப்பு பரிசெல்லாம் கொடுக்குறாரு. பரவாயில்ல, இனிமேல் ராஜாக்குன்னா தினமும் ஒரு அன்ன குஞ்சு வந்து சமைச்சு கொடுக்குறாரு. ராஜாவும் அது என்ன ஏதுன்னு தெரியாம அது வேற வேற வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது ராஜாவும் இஷ்டமாக கண்மூடித்தனமாக சாப்பிட ஆரம்பிச்சிடறாரு, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் ஸ்டாப் பண்ணுறார். திருதராஷ்டிரமன்னா இது வந்து ஒரு அன்ன குஞ்சியை சாப்பிட்ருக்காரு ஒரு ராஜா. அப்போது அன்னத்தை கொன்னவர் தவறானவரா இல்லை சாப்பிட்டவர் தவறானவரா சொல்லிட்டு கிருஷ்ணர் ஸ்டாப் பண்ணுறார். அப்போ ராஜா என்ன சொல்லியிருப்பார்? அப்போ ராஜா என்ன சொன்னாருனாக்கா, அவன் வந்து சமையல்காரன், பேராசைப்பட்டு அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கணும், ராஜா மனசில் நிற்கணுன்றதுக்காக ஆசைப்பட்டு கொண்டு கொடுத்துருக்காரு. அவன் பண்ணது மன்னிக்கக்கூடிய தவறு தான், சிறிய தவறு தான். ஆனால் கண்மூடித்தனமாக சாப்பிட்ட, இது அசைவமா சைவமா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு சாப்பிட்ட ராஜா தான் பெரும் குற்றவாளி, தவறானவர் அப்படின்றார். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரா, ராஜா அந்த மன்னர் வேறு யாரும் இல்லை, அது நீ தான். போன ஜென்மத்தில் நீ வந்து இத்தனை அன்னத்தை நீ சாப்பிட்ருக்க, கிட்டத்தட்ட அந்த அன்னத்தோட 100 குஞ்சுகளை நீ சாப்பிட்ருக்க, அதனால தான் உன்னோட 100 குழந்தைங்களும் இல்லை போரில் தோற்று போனாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அந்த அன்னத்தை கொன்று சமைச்சது வேற யாரும் கிடையாது, உன்னோட மனைவி காந்தாரி தான். நீ கண்மூடித்தனமா நீ சமைச்சதால உனக்கு இந்த ஜென்மத்துல கண்ணு இல்லை அப்படின்றார். இது வந்து ஒரு கதை.
யாரையும் வந்து பரிபூர்ணமாக நம்பக்கூடாது. ஒரு வேலைக்காரனா நம்ம என்ன பண்ணோமோ அதை தான் வாங்கணும். அவங்க என்ன கொடுத்தாலும் அதே நம்பிக்கையில் பண்ணோன்னா அவன் தப்பு மேலே தப்பு பண்ணுவான். அதுக்கு நாம் துணை போகிற மாதிரி இருக்கும். அம்மாவோட கதையில் அது சாட்சியாக இருக்கும்.
நன்றி சாமி. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, கதையாக சொன்னால் சீக்கிரமாக போய் சேரும்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இதை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு சொன்னேன். அது ரொம்ப நல்லதனமாக அவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு நம்ம ஐயாவோட பாடம் பண்ணிட்டு அவளும் போயிட்டுருக்கான். இது ஏன் சொல்கிறேன்னாக்கா, ஐயா ஒரு தடவை சொன்னார், நாம் என்னதான் சொன்னாலும் குழந்தைங்களுக்காக தான் அடுத்த தலைமுறை விதை விதைக்கணும். நம்ம கையை அழிச்சிட்டார். அது வந்து அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு தான் கொண்டுட்டு போகணும். அது இந்த மாதிரி சொல்ல 4 குழந்தைக்கு சொன்னால் கண்டிப்பாக ஒரு குழந்தை கிருஷ்ணர்னா யாருமா, அதுனா யாருமா, திருதராஷ்டிரா யாருமா, சிவம்னா யாருமான்னு கேள்விகள் கேட்கும். அப்போ அந்த குழந்தைங்க கேள்வி கேட்கும் போது நாம் அந்த குழந்தைகளுக்காகவே பதில் சொல்றதுக்கு நாம தயாராக இருக்கணும். நாம தயாராக இருக்கணும்னாக்கா நாம இந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் கேட்கணும், இந்த மாதிரி காணொலிகள்லாம் கேட்கணும். அதுக்கு நாம ப்ரிப்பேராக இருக்கணும். நம்ம அந்த அடுத்த நாளைக்கு அந்த இன்னொரு குழந்தைக்கு அது கதை கேட்கும் போது அதுக்கு நம்ம வந்து கையில் வந்து காலி சட்டி வச்சுக்கூடாது, ஐயா சொல்கிற மாதிரி தான். இப்போ இந்த பாவம் புண்ணியம் அப்படின்றத பற்றி ஐயா நிறைய தடவை சொல்லியிருக்காருண்ணா. இப்போ இது வந்து இப்போ இந்த காலத்து பசங்களுக்கு நாம எப்படி சொல்லலாம்ண்ணா, நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நிறைய பசங்க ஃபோனும் பார்த்து கெட்டு போகுது. ஃபோனில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் என்னதான் நம்ம இங்கே வந்து நம்ம கேட்டாலும் நிறைய பசங்க நல்ல வழியும் போகுது, கெட்ட வழியும் போகுது. இப்போ இந்த பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம், நம்ம இது மூலியமா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
இது பாவ புண்ணியத்தை பற்றியா?
ஆமாண்ணா.
பாவ புண்ணியம் முதல்ல என்னென்னா பசங்களுக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம சராசரியாக யாருக்கெல்லாம் பாவம் வரும் அப்படின்னா, ஒரு 10 வயசு வரைக்கும் வளர்கிற குழந்தை எதை செஞ்சாலும் அது அவங்களுக்கு போய் சேராது. ஏன்னா அவங்க புத்தியோட பண்ண போகிறதில்ல. சரிங்களா? ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தார். அவர் தவம் பண்ணின்னு இருக்காரு. திருடனுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ராஜாவோட அரண்மனையில் திருடிட்டாங்க. திருடின நகையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. காவலாளிங்க பின்னாடியே துரத்திக்கினே வராங்க. காவலாளிங்க துரத்தினே வராங்க. திருடன் என்ன பண்ணால் எப்படியா தப்பிச்சு போனோமேனு இருக்கிற நகையெல்லாம் தவம் பண்ணியிருந்த அவர் தலையில் போட்டுட்டு கழுத்தில் மாட்டிட்டு இவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா இவரை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இவர் தவம் பண்ணின்னுக்கிறாரு. இவரை கேட்குறாங்க, ஏன்னா நீ தான் திருடின்னு வந்து இங்கே தவம் பண்ணுற மாதிரி நடிச்சுன்னுக்கிறியா அப்படின்னு. ஆனால் இவர் பதில் எதுவும் சொல்ல, ஏன்னா இவர் தவம் பண்ணிக்கிறாரு. ஆனால் இவர் தவம் பண்ணுறாருன்னு தெரியல. அவங்களோட நோக்கம் திருடனை பிடிக்கணும். அப்போ நகை யார்கிட்ட இருக்குதோ அவங்க திருடன். அப்போ ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் திருடனை பிடிச்சிட்டோம், ஆனால் என்ன கேள்வி கேட்டாலும் அவன் வாயை திறந்து பேச மாட்டான். ஓ, அவ்வளோ கல்வழி மங்கனா, அவனை பிடிச்சி கழுமரம் ஏற்று அப்படின்றாங்க. கழுமரம்னா என்னன்னா ஒரு கூரான உலக்க மாதிரி இருக்கும், கூராக இருக்கும். அதில் தூக்கி அவங்கள உட்கார வச்சிடணும். உட்கார வைக்க வைக்க என்ன ஆகுனா, நேரம் ஆக நேரம் ஆக அவங்களோட உடம்போட பாரம் தாங்காமல் அந்த உள்ளே போயிட்டே இருக்கும், இவங்க உடம்பு இறங்கினே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தண்டனை. சரி, ராஜா சொல்லிட்டார், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சொன்னால் நிறைவேற்றி ஆகணும். அவங்க என்ன பண்ணாங்க, இவரை முனிவரை தூக்கின்னு வந்து அப்படியே அந்த கழுமரத்து மேலே உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் உட்கார வச்சா கூட அவருக்கு தெரியல. அவர் பாட்டு நாளாகுது, 2 நாளாகுது, 3 நாளாகுது. அப்போ என்ன பண்ண, ராஜா இப்போ சொல்கிறாங்க, ராஜா அவர் வந்து சத்தமாக போடல, ஒன்றும் போடல, அவர் பாட்டுன்னு உட்காந்துக்கிறாரு. அப்போ தான் ராஜாக்கே ஒரு சந்தேகம் வருது, இந்த மாதிரி சாதாரண திருடினா தான் இந்த மாதிரி உட்கார முடியாது, என்ன நடந்தது அப்படின்னு அவர் வந்து பார்க்கும்போது அவர் தவத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் அவர் தவத்தை களையும் போது தான், அது ஒரு எல்லைக்கு போகும்போது தான் அவர் தவம் கலைஞ்சு கேட்குறாரு.
என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க என்ன அப்படின்றாரு. நான் தவம் தான்டா பண்ணின்னு இருந்தேன், நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லையா, அந்த மாதிரி நகையெல்லாம் உங்கள் மேலே இருந்தது, நீங்கள் தான் திருடன்னு காவலாளிங்க சொல்ல, நானும் அதை பற்றி ஆராயாமல் உங்களை தூக்கின்னு வந்து இங்கே கழுமரம் ஏற்ற சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. உன்னை மன்னிக்கிறது என்னடா அது, நீ சாதாரண மனுஷன், இதுக்கெல்லாம் மேலே ஒருத்தன் இருக்கிறான், முதல்ல அவனை பிடி. எப்போ பாரு தர்ம தேவன் ஒருத்தன் சுற்றிக்கிறான். யாரே அவன் பேர் என்ன? யம தர்மன். உயிரை எடுக்கிறவன் பேர் தர்மன். அப்போ அவனை தான் முதல்ல பிடிக்கணும். அவனை போய் கேட்குறாங்க, என்னையா பண்ணி வச்சுக்கிற, ஏன் அப்படிலாம் நடந்தது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நீ வந்து சின்ன வயசில் எப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பட்டாம்பூச்சி தும்பியெல்லாம் பிடிச்சி அதில் சில கல்லை கட்டி அனுப்புவேன், அந்த அன்னைக்கு நீ என்ன பண்ணியோ அதுதான் நீ இங்கே அனுபவிக்கிற அப்படின்னு அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, ஏண்டா அப்போ நான் ஒரு குழந்தை, எனக்கு அறிவே கிடையாது, நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியாது, அந்த டைமில் பண்ணது எனக்கே வந்து சேராத பாவம், நீ எப்படி பாவ லிஸ்ட்டில் சேர்ப்ப? நீ இப்போ உனக்கு பேர் யம தர்மனா, நீ இதுக்கு லாய்க்கே இல்லாத ஆளுன்றார். புரியுதுங்களா? அப்போது அந்த வயசில் செய்யக்கூடிய எதுவுமே பாவ புண்ணியம் சேராது. ஏன்னா அவங்க ஆராய்ச்சி செய்ய போகிறது கிடையாது. எப்போ வரும் அப்படின்னா அந்த டீனேஜ். எப்போ ஒரு மனுஷன் ஒரு பையன் என்னை விட புத்திசாலி இந்த உலகத்தை யாரும் இல்லாத நினைக்கிறான் பாருங்க, அதுதான் டீனேஜ். அவனை பொறுத்த வரைக்கும் அவனை தவிர இருக்கிற எல்லாரும் முட்டா பையன். யார்? நம்ம எல்லாரும் முட்டாளுங்க, அவங்க மட்டும்தான் புத்திசாலி. ஏன்னா எதை சொன்னாலும் எடுத்துக்க மாட்டான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற வயசு அது. அந்த டைம்ல இருந்து தான் அவனுக்கு பாவ புண்ணியமே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை இந்த பெரியவங்க சொன்ன பல விஷயங்களை அவன் மனசுல முடிஞ்ச அளவுக்கு திணிச்சிடணும். அவன் கேட்கறானோ இல்லையோ, அந்த 14 வயசு வரத்துக்கு முன்னாடி நாம என்ன போடுறோமோ அதுதான் அந்த 14 வயசுக்கு மேலே அது மேலே முளைக்க போகுது.
சின்ன வயசுல முளைக்குது. உண்மை.
அப்போ நாம் உள்ள செலுத்த வேண்டிய வயசு அந்த 13 வயசுக்குள்ள அவன் மனசுல முடிஞ்ச அளவுக்கு போட்டுடணும். அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம எங்கே போகிறோம், நம்ம எங்கே போக போகிறோம்? எங்கே கோயிலுக்கு குளம் போனோம்னா அவனை கூட்டின்னு போகணும். ஒரு கோயிலுக்கு எங்கே ஒரு கோயிலுன்னா ஒரு திருவிழா நடக்கும், அது நடக்கும், அங்கே 4 பேர் வந்து பேசுவாங்க, பெரியவங்களோட மகான்களோட சரிதங்கள்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் அவங்கள கேட்க வைக்கணும். ஆனால் நானே போகலன்னா என் பிள்ளையும் போக மாட்டான். அப்போ முதல்ல நான் போகணும், என் கூட அவனையும் கூட்டுன்னு போய் முதல்ல அதை முதல்ல விதைக்கணும். அதை விதைச்சிட்டா நம்ம பாவ புண்ணியத்தை பற்றி பேச வேண்டிய வேலையே கிடையாது. அவனுக்கு எது சரி எது தப்புன்றதை மட்டும் புரிஞ்சால் போதும். அதை புரிஞ்சால் அவனுக்கு பாவம் வராது புண்ணியம் வராது, அவன் கரெக்டாக போயிடுவான். அப்போ நாம் விதைக்கக்கூடிய வயசு அந்த 13 வயசுக்குள்ளே அவனுக்கு என்ன சொல்லணுமோ சொல்லிடணும். அதுக்கப்புறம் அவனுக்கும் உள்ளே வந்தவன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். எதை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். ஐயா சொல்லுவார், உடம்பு தான் உந்து, உள்ளே இருக்கிறவன் வேற ஒருத்தன் வந்துக்கிறான், நீ இந்த உடம்பை பார்த்துக்கணும், உள்ளே இருக்கிறவன் கிட்ட சண்டை போட்டு இருக்காத, ஜெயிக்க முடியாது. அவன் எதை அனுபவிக்க வந்தானோ அதை அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்கான். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன்னா நானும் அப்படி தானே இருந்தேன். எனக்கு முன்னாடி என் பெரியவங்க எவ்வளோ பேர் சொன்னாங்க, நான் கேட்டேன்னா என்ன? கேட்கலையே. அப்படி தானே வீட்டை விட்டுலாம் ஓடி போனேன் ஒரு டைமில்.
அப்போது யார் சொன்னாலும் கேட்க முடியாத வயசுல தான் இருக்கிறேன். ஏன்னா உள்ளே ஒருத்தன் வேற ஒருத்தன் வந்துட்டேன். அப்பா அம்மா செஞ்சது வெளியே இருக்கிற உடம்பு மட்டும்தான். புரியுதுங்களா? அப்போ நாமளும் இந்த பக்கம் வந்துடணும். ஆனால் சொன்னாலும் கேட்கலப்பா, இவன் தப்பு மேலே தப்பு பண்ணுறான், என்ன பண்ணலாம்? சொல்லி ஒரு பையன் தப்பு பண்ணுறான் சொன்னோம்னா புரிஞ்சுக்கிறான்னா தப்பு இல்லை, அப்போ நாம் தப்பிச்சிட்டோம். ஆனால் எதை சொன்னாலும் கேட்க மாட்டான், அந்த பையனை வச்சுங்கிற வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மனம் தளர்ந்துடக்கூடாது. இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு அவனை போய் சாபம் விடக்கூடாது, அவனை போய் திட்டின்னு வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனே வந்து ஒரு 20 வயசை தாண்டிட்டானா ஒரு நிதானத்துக்கு வருவான். அப்போ அது வரைக்கும் நாம் என்ன பண்ணோம், நாம் அவன் கேட்குறானோ இல்லையோ சில விஷயங்களை சொல்லின்னு தான் இருக்கணும். 10 தடவை தப்பு பண்ணாலும் 11வது வாட்டி நம்ம புத்தி தான் சொல்லணும். இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லவே கூடாது. அதனால தான் ஒரு சில வீட்டிலலாம் அந்த பிள்ளைங்களை என்ன சொல்லுவாங்க, சில வார்த்தைகளை போடுவாங்க, தொடப்பக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா தொடப்பக்கட்டை நல்ல வார்த்தை தானே சாமி, அது வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுது அதானே சாமி, தொடப்பம்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணும், அப்போ சுத்தப்படுத்துகிற பொருள் தானே அப்படின்னா அதுக்கு வேண்டாம். அப்படி கிடையாது. நல்லதை மட்டும்தான் சுத்தம் பண்ணுமான்னா அப்படி கிடையாது. நீ காகிதத்தை போட்டாலும் சுத்தம் பண்ணும், கட்டுக்கட்டாக நோட்டை போட்டாலும் சுத்தம் பண்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி இல்லை. தொடப்பக்கட்டைக்கு எது சரி எது தப்புன்னு அது பிரித்து பார்க்க தெரியாது. தங்கத்தை போட்டாலும் வாரி குப்பையில் போட்டுரும், தகரத்தை போட்டாலும் வாரி குப்பை. ஏன்னா அதுக்கு தெரியல, கீழே இருக்கிற பொருள் என்னன்னு தெரியல. அப்போ நம்ம பசங்களை இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி திட்டக்கூடாது. புரியுதுங்களா? அப்போது பையன்னா தப்பு பண்ணுவான், அப்பாவானவங்க புத்தி சொல்கிறது வேலை. அதுக்காக புத்தி சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், நம்ம வருத்தப்படலாமான்னா அது நம்ம வேலை இல்லை. புரியுதுங்களா? நாம் மனம் தளராமல் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிக்கினே இருக்கணுமே தவிர இங்கே உக்காந்து என் பையன் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கின்னு இருந்தால் அதுக்கு விமோச்சனமே கிடையாது. அந்த மாதிரி தப்பு நம்ம.